ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை. அரைக்கீரை வந்து புளி ஊற்றி கடைய போகிறேன். அதை எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம். இப்போ அரைக்கீரையை பார்த்தீங்கன்னா கழுவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அரைக்கீரைக்கு நான் சட்டி வச்சுருக்கேன். இதை அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கட் பண்ணி கழுவி வச்சுருந்த அரைக்கீரையை வந்து நம்ம வந்து சட்டியில் சேர்த்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு நான் அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, புளி கொஞ்சோண்டு. இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கீரை பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். இல்லைன்னா மத்து இருந்துச்சுன்னா மத்தாலையும் கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து கீரை வந்து நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். வடகம் சேர்த்துக்கிறேன். வடகம் சேர்த்து தாளிக்கிறேன். கீரை பார்த்தீங்கன்னா நல்லா மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்திருக்கேன். ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் ஒரு இதாக தான் அரைக்கணும் இதை. இப்போ நம்ம அந்த கீரையை வந்து வடகத்தில் சேர்த்துடலாம். கீரை ஒரு ரெண்டு கொதி கொதிச்சோம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து உப்பு செக் பண்ணிக்கிறேன் கரெக்டாக இருக்கான்னு. உப்பு வந்து பத்தலை, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வச்சு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு.